Hi friends, இன்னைக்கு வந்து பச்சை பட்டாணி குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிம்மு குக்கிங் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூட 3 வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தேங்காவும் வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த தேங்காயும் ஓரளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சோம்ல அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் நைட்டே பட்டாணி ஊற வச்சு இப்போ காலையில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் மாதிரி இது மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் 3 ஸ்பூன் வர மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் சோம்பு போட்டுக்க போகிறேன். அப்புறமா 2 பட்டை மட்டும் நான் உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறமா பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இதில் தக்காளியும் சேர்த்தாச்சு. இதையும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கினோன்னே நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ பட்டாணி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் வதக்கிக்கலாம். நான் இது கூட 2 ஸ்பூன் தயிர் சேர்க்க போகிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாவோட தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இதுவே போதுமான அளவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிம்மு குக்கிங் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.